திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி ஓம். நவராத்திரி வழிபாட்டினுடைய இரண்டாம் நாளன்று பாட வேண்டிய அபிராமி அந்தாதி பாடல்கள். ஆனந்தமாயன் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையால் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானந்தமாடரங்காம் எம்பிரான் முடி கன்னியதே. கன்னியதுன் புகழ் கற்பதுன் நாமம் கசிந்து பத்தி பன்னியதுன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா நன்னியதுன்னை நயந்தோரவயத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏதென்னம்மே புவி ஏழையும் பூத்தவளே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவரானவர்கள் சிந்திப்பவர் நல் திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சிந்திப்பவர் கெளிதாம் எம்பிரான் நின் தன்னலியே. தன்னலிக்கென்றும் முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடும் அன்றோ பன்னளிக்கும் சொல் பரிமலையாமலை பைங்கிளியே. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே என்னில் ஒன்றுமில்லா வெளியே வெளி முதல் பூதங்களாகி விரிந்த அம்மே அழியேன் அறிவளவிற்களவானது அதிசயமே. அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசய ஆனன சுந்தரவல்லி துணையிரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே. அவ்வியம் தீர்த்தன்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெளி நின்ற நிந்திருமேனியை பார்த்தன் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தின் உள்ளே தெளி நின்ற ஞானந்திகழ்கின்றதென்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. உறைகின்ற நிந்திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்களையே. ஓம் சக்தி ஓம். திருச்சிற்றம்பலம்.